இனி சம்மர் ஹாலிடேஸ் கண்ணு கால் ஜிடி ஹாலிடேஸ்க்கு பண்ணு. G T Holidays, South India's number one travel brand.
என்ன வண்டி இது? இல்லை, வண்டி என்ன வண்டி இது?
குப்பை வண்டியில் ஸ்பெஷல் சாப்பாடு வீடியோ எடுத்த செய்தியாளர்கள் சிக்கிய கார்ப்பரேஷன் ஆட்கள்.
எங்க சார்? ட்ரைனிங்காக அனுப்புறீங்களா?
எலக்ஷன் ஊழியர்களுக்கு காத்திருந்த பேரதிர்ச்சி, அதிர வைக்கும் உண்மை சம்பவம். முதற்கட்டமாக தேர்தல் நடைபெறும் தமிழ்நாட்டில் தேர்தல் பணிகளை தேர்தல் ஆணையம் தீவிரப்படுத்தியுள்ளது. தேர்தலுக்கு நாட்கள் மிக குறைவாக இருப்பதால் பணியில் ஈடுபட இருக்கும் ஊழியர்களுக்கு தமிழகம் முழுவதும் முறையான பயிற்சி அளிக்கப்பட்டு வருகிறது. அந்த வகையில் சென்னையில் உள்ள ராயபுரம் செயின்ட் பீட்டர்ஸ் பள்ளியில் தேர்தல் பயிற்சி வகுப்புகள் நடைபெறுகிறது. அதில் ராயபுரம் சுற்றுவட்டார பகுதிகளில் தேர்தல் பணியில் ஈடுபட உள்ள ஊழியர்கள் பங்கேற்கின்றனர். அவர்களுக்கு மதிய உணவு அதிகாரிகள் சார்பில் ஏற்பாடு செய்யப்படுகிறது. இந்த உணவு ராயபுரம் ஆண்டியப்பா கிராமணி தெருவில் உள்ள தனியார் உணவகத்திலிருந்து மொத்தமாக கொண்டு வரப்படுவதாக சொல்லப்படுகிறது. இந்த நிலையில் கடந்த ஏப்ரல் பதினோராம் தேதி ராயபுரம் செயின்ட் பீட்டர்ஸ் பள்ளியில் பயிற்சி வகுப்பில் பங்கேற்ற ஊழியர்களுக்கு மதிய உணவு ராயபுரம் ஆண்டியப்பா கிராமணி தெருவில் உள்ள தனியார் உணவகத்தில் எப்போதும் போல தயார் செய்யப்பட்டுள்ளது. அதனை பெருநகர சென்னை மாநகராட்சியைச் சேர்ந்தவர்கள் குப்பை வண்டியில் ஏற்றிக்கொண்டு ஊழியர்களுக்கு கொண்டு செல்ல தயாராகியுள்ளனர். அப்போது அவ்வழியாக சென்ற செய்தியாளர்கள் இதை கண்டு அதிர்ந்து போயுள்ளனர். அதில் சிலர் இதை கவனித்து வீடியோவாக எடுத்துள்ளனர். செய்தியாளர்கள் வீடியோ எடுப்பதை கவனித்த மாநகராட்சி ஊழியர்கள் என்ன செய்வதென தெரியாமல் உணவுப் பொட்டலங்களை குப்பை வண்டியில் ஏற்றியுள்ளனர். செய்தியாளர்கள் வீடியோ எடுப்பதை கவனித்த மாநகராட்சி ஊழியர்கள் என்ன செய்வதென தெரியாமல் திருதிருவென முழித்துள்ளனர். இதையடுத்து மாநகராட்சி ஆட்களிடம் சென்ற செய்தியாளர்கள், எங்க சார் போகுது, என்ன வண்டி இது என விளக்கம் கேட்க, இந்த உணவு தேர்தல் பணியில் ஈடுபடும் ஊழியர்களுக்கு செல்வதாக பதிலளித்துள்ளனர். தொடர்ந்து செய்தியாளர்கள் கேள்வி கேட்டு வீடியோ எடுக்க தவறை உணர்ந்த மாநகராட்சி ஊழியர்கள் குப்பை வண்டியில் ஏற்றப்பட்ட உணவை மாற்று வண்டியில் மாற்ற முடிவு செய்தனர். அதன்படி அவ்வழியாக வந்த ஆட்டோவை மறித்த ஊழியர்கள் அதில் உணவுப் பொட்டலங்களை மாற்றினர். அதன் பிறகு தாமதமாக தேர்தல் பணி பயிற்சியில் ஈடுபடும் ஊழியர்களுக்கு உணவை கொண்டு சென்றனர். இதனிடையே குப்பை வண்டியில் உணவுப் பொட்டலங்களை மாநகராட்சி ஊழியர்கள் ஏற்றிய வீடியோ சமூக வலைதளங்களில் வெளியானது. அந்த வீடியோவிற்கு சமூக வலைதளங்களில் கடும் கண்டனம் எழுந்தது. செய்தியாளர்கள் வீடியோ எடுத்து வெளியிட்டதால் இந்த சம்பவம் தற்போது வெளிச்சத்திற்கு வந்துள்ளது. ஆனால் எத்தனை நாட்கள் இப்படி தேர்தல் பயிற்சிகள் ஈடுபடும் ஊழியர்களுக்கு உணவு வழங்கப்பட்டுள்ளதோ என சமூக வலைதளங்களில் கேள்வி எழுப்புகின்றனர்.
பலரும் உணவுப் பொட்டலங்களை குப்பை வண்டியில் ஏற்றிய சம்பவத்திற்கு கண்டனம் தெரிவித்து வருகின்றனர். குப்பை வண்டியில் எப்படி திறந்த வெளியில் உணவுப் பொட்டலங்களை ஊழியர்கள் எடுத்துச் செல்ல மேலதிகாரிகள் அனுமதிக்கலாம் என்றும், அவர்களுக்கு தெரியாமலா ஊழியர்கள் குப்பை வண்டியை பயன்படுத்தி இருப்பார்கள் என்றும் வினவுகின்றனர். இதுபோன்ற சம்பவங்கள் மீண்டும் ஏற்படாமல் இருக்க மாநகராட்சி அதிகாரிகள் நடவடிக்கை எடுக்க வேண்டுமென கோரிக்கை எழுந்துள்ளது. தமிழகத்தின் தலைநகரிலேயே இப்படி ஒரு சம்பவம் தேர்தல் சமயத்தில் அரங்கேறியுள்ளது பேசுபொருளாக மாறியுள்ளது.
எங்க சார்? ட்ரைனிங் அனுப்புறீங்களா? என்ன வண்டி இது? இல்லை, வண்டி என்ன வண்டி இது?
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran Kalam த்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.